சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் மிக முக்கியமாக பேச வந்துள்ளேன். எங்கள் வாக்கை அவமதிக்காதே, முழுமையாக கேள், அப்பொழுதுதான் நடந்தது புரியும். உனக்கு பின்னால் சாபம் வந்து கொண்டே வருகிறது. அந்த திருநங்கையின் சாபம் உன்னை துரத்தி கொண்டே இருக்கிறது. கஷ்டங்களுக்கு முழுக்க அது காரணமாக இல்லாவிட்டாலும் அதுவும் ஒரு காரணமாக இருப்பதால் அதையும் சரி செய்ய வேண்டும் என்று தான் நான் உன்னை தேடி வந்தேன். எங்களின் வார்த்தையை கேள். ஒரு திருநங்கையாக இருக்கும் ஒருவரையும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள் என்று உனக்கு தெரியாது. சாதாரணமாக எல்லோராலும் அந்த வாழ்க்கையை வாழ முடியாது. அதில் அத்தனை கஷ்டங்கள் இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் போல் இருக்கும் திருநங்கைகளை எந்த நேரத்திலும் அவமானம் படுத்தி விடாதீர்கள். திருநங்கைகளை எங்கு பார்த்தாலும் அவர்கள் உன் அருகில் வந்து அவர்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம் பெற்று விடை பெறுங்கள். ஒரு நிமிடம் நீ யோசித்துப் பார். ஒரு இடத்தில் ஒரு திருநங்கை கை நீட்டி உன்னிடம் தானம் கேட்ட போது நீ இருந்த கஷ்டத்திலும் நீ இருந்த வேதனையிலும் மன அழுத்தத்திலும் அதை கவனிக்காமல் நீ திரும்பி வந்து விட்டாய். ஆனால் அந்த இடத்தில் கை நீட்டி நின்ற திருநங்கை தன்னை அவமானப்படுத்தி விட்டு செல்கிறாய் என்று நினைத்து மனம் வருந்தி உன்னை சாபம் விட்டு விட்டது. அந்த நேரத்தில் இருந்து அந்த சாபம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீ படும் கஷ்டங்களுக்கு எல்லாம் அந்த சாபம் ஆளானது என்று நான் சொல்லவில்லை. உன் கஷ்டங்களில் அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது என்று தான் நான் சொல்ல வந்தேன். இப்பொழுது இந்த வாக்கை உன் செவிகளால் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அந்த சாபத்தையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். நீ தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகளுக்கு மன்னிப்பு கொடுக்கத்தான் வந்துள்ளோம். அடுத்து திருநங்கையை நீ எங்கு பார்த்தாலும் உன் கையால் முடிந்ததை கொடுத்துவிட்டு அவர்களது கையால் ஆசீர்வாதம் பெற்று வந்துவிடு. அது போதும். உன் வாழ்க்கையில் சில சில கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கும் இந்த சாபத்திலிருந்து நீ விடுபட்டு விட்டாய். உன்னுடைய கஷ்டங்களை போக்கி கலக்கம் இல்லாத வாழ்க்கையாக தருகிறேன். அப்பொழுது உன்னிடத்தில் இல்லாதது எல்லாம் வரும். உனக்கு இத்தனை நாள் கிடைக்காதது எல்லாம் கிடைக்கும். நீ வரவில்லையே என்று காத்து கிடப்பது எல்லாம் கட்டாயம் உனக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.